இன்றைய அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று வெள்ளிக்கிழமை, அற்புதமான இந்த ஐப்பசி திருநாளில் இறுதி வாரத்தில் உங்களோடு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியில் சிவபெருமானின் அன்பும் ஆதரவும் பற்றிய விவரங்களை பார்ப்போம். இதற்கு முன் உள்ள காணொலியை காணாதவர்கள் சிவனைப் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்ற தலைப்பில் மூன்று பகுதிகளாக பேசியுள்ளேன். அவசியம் கேளுங்கள், பல விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சிவபெருமான் அன்னை பராசக்தியிடம் யாசகம் வாங்குவது போல படங்களை பார்த்திருப்பீர்கள், போட்டோக்களை பார்த்திருப்பீர்கள். அன்னை பராசக்திக்கு அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்து தான் ஒரு எளிமையான வடிவத்தில் தன்னுடைய தன்னை நம்பி இருக்கும் சீடர்கள் இந்த உலகில் உண்மையான சீடர்களாக, தவக்கோலத்தில் சிறந்தவர்களாக, தர்மத்தின் அம்சமாக கட்டுப்பாடுடன் கட்டுப்பாடுடன் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் சிவபெருமான் எளிமையான கோலத்தில் அன்னை பராசக்தியிடம் யாசகம் பெறுகிறார். அன்னை பராசக்தியோ உலகத்திற்கே உணவு அளிக்கக்கூடிய கருணை உள்ளம் படைத்தவள் என்பதை காட்டுகிறது காட்டுகிறது. நாம் இந்த உலகில் மிகப்பெரிய உலகில் குறிப்பிட்ட காலமே வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தாலும் இறைவன் அருளால் நல்ல விஷயங்களை ஒருவர் மூலம் தாய் தந்தை, குரு, நம்மளுடைய நண்பர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல நண்பிகள், நம்மளுடைய மனைவி, இவர்கள் மூலம் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். அதே சமயம் எல்லாவற்றிற்கும் இறைவனுடைய அன்பானது உலகத்தில் சிறந்ததாக அமைந்துள்ளது. ஆறுதல் அளிப்பதாகவும் எளிமையையும், எளிமை சிம்பிளிசிட்டி என்று சொல்கிறோமே, எளிமையையும் ஆறுதல் ஒரு ஆறுதலாகவும் இறைவனுடைய சிவபெருமானுடைய அன்பானது அமைந்துள்ளது. அதைத்தான் அன்னை பராசக்தியிடம் யாசகம் பெறுவது போல சிவபெருமான் நடித்து காண்பித்திருப்பார். இது அவருடைய உண்மைத்தன்மையை குறைக்கிறது, எளிமையை குறிக்கிறது. தன்னுடைய சீடர்கள் இப்படி இருக்க வேண்டும், யாசகம் பெற்றே வாழ வேண்டும், அதே சமயம் உழைப்பாலும் தவத்தாலும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தையும் வைத்திருப்பார். ஆகவே சிவபெருமானின் எளிமையை அவருடைய யாசகம் பெறுவதன் மூலம் நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டு வளங்களோடு வாழ்வோமாக. மீண்டும் பார்ப்போம்.